கண்டாலே எந்த நாயே தங்கையான திரௌபதிக்கு தாயே நீ வந்து காரம்மா. ஓராண்டு காலம் தங்கடங்க தன்னேந்திரனா செங்கால பஞ்சாலே செங்குந்தரத்தில் வந்த பெருகியன் தனக்கு தேவியே அந்த ஐவரோடு விளங்கும் பாவையே பாராட்ட வேண்டவில்லை பாவி சூரியன் தம்பி மனப்படும் செய்யானே என்பதோ அவ்வேளை தண்ணி மாயத்தோடு எறிந்தவா. உனக்கு திருவடி வேலவனா அண்ணா
நான் செல்வனா கூப்பிடுது பிள்ளை.
ஓ குழல்கார மாமா,
வந்தோடனே குழல்கார மாமான்னு கூப்பிட்டா அவனுக்கு அப்படியே எந்திரிச்சு நிக்குது.
ஏய் நான் எங்கடி ஆச்சு?
ஏண்டா டேய், ஏண்டா சாரக்கண்ணா, நைட்ல இருந்து ஒரு கண்ணு போற.
ஏய் நான் என்னாச்சு? வர மாட்டேன்.
ஐயோ
இருக்கிறது தான் பிள்ளைங்களை பார்த்தா காசு வருது.
ஓ பொட்டிக்கார மாமா,
போவாத போவாத போவாத.
ஏமா நான் வரமாட்டோமோ? பெரிய மத்தாளக்காரர் கூப்பிடமோ?
மாமாவா? டேய் பொட்டியாடா,
ஓ ஏன் சாவுரியா?
ஆ
என்னை மாமாட்ட போய் தூக்கு போட்டு சாவுடா.
ஏன் நாங்க என்ன மாதிரி சாவோம், நீ சாவுடா.
நீ போய் சாவா?
ஓ மாமா, அது அப்படியே இருந்தாலும் போனால் போகட்டும்.
என்ன
அதெல்லாம் கூத்து முடிஞ்சு போச்சு, எல்லாம் சந்தோஷமா என்ன போயிட்டாங்க.
கூத்து பாக்குறீங்களா? போயிட்டா உன் கல்ல போனா கூத்து பாப்பா.
அண்ணா அப்படியே மாதிரி
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி மக வந்து நின்னா முன்னாடி,
எப்படா பாடுற?
எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடச்சிடாம பாத்துக்கிறவ கில்லாடி. ஏக்க மக அஞ்சல நான் வச்ச பாரு நெஞ்சில, ரங்கி ரங்கி பேரு பிஞ்சில, அட எங்கேயும் போய் கொஞ்சில. டாவு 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 டா டாவில்லாட்டி டையடா, டாவு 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 டா டாவில்லாட்டி டையடா, டாவு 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 டா.
போமா நீ தூக்கு போட்டு சாவுடா.
ஓ அப்பா,
அண்ணா, அதெல்லாம் போனால் போகட்டும். ஆணாக பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணாக பிறந்த அரும்பெரும் தாய்மார்களும் பள்ளிக்கு செல்வ மாணவ மாணவர்களும் இச்சபையில் அமர்ந்திருக்க, அது மட்டுமல்ல, ஓம் சக்தி தெருக்கூத்து நாடக சபா குழுவின் சார்பாக
அப்பன்மார்களும் தாய் மதர்களும் ஆனவீரர்கள். ஆமா, ஆ சார்பாக
போயிட்டோம் போயிடும். டைம் தான் டைம் தான் ஒன்றும்
மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன் அண்ணா.
சேரம்மா.
அண்ணா, அப்படியா இருந்தாலும் இன்னாரு வேலையில் நான் வேடமிட்டு வந்தனே, நான் யார், என் பெயர் என்ன, என் நாடுநமக என்ன சொல்லட்டுமா?
ஓ ஓ இருந்தாலும் ஆஹா என்ன சொல்லு.
அப்புறம் மாத்தி போவான்.
ஏய் போங்கடி, அம்மா வந்திருக்கேன்.
அம்மா, என் தனக்கு தங்கை எங்கும் நிறைந்த மங்கை, அம்மா திரௌபதா என்ற மங்கை ஆவே நானே. மச்சவிலை அழகி உச்சமில்லாத ரூபி அம்மா அண்ணே நடந்து அந்த பின்னே சோலை கொடுக்க அம்மா திரௌபதா என்ற மங்கை நானே. அண்ணா, ஆயன் தனக்கு தங்கை, எதிலும் நிறைந்த மங்கை, மச்ச விழியழகி, ஒரு உச்சமில்லாத ரூபி.
ஏண்டிமா? சரி. ஐயோ. ஆ சரி.
எனது பெயரோ திரௌபதா என்று அழைக்கலாம் அண்ணா, இல்லை என்றால் பாஞ்சாலி என்று அழைக்கலாம் அண்ணா.
உங்களுடைய பெயரோ? சரிம்மா. சரிம்மா.
அண்ணா, நான் எப்படி பிறந்தேன்னு சொல்லட்டுமா?
அப்படி பாஞ்சாலியாக நீங்க இருந்தாலும் நீங்கள் எப்படி பிறந்தீர்கள்? ஓட்டே.
பாஞ்சாலையாகத்தானே யாகத்தாலே பத்தினிய பெண் பிறந்தே பெண் பிறந்தே
ஏய்.
முனிக்காரியாகத்தானே யாகத்தானே அம்மா அந்த பாஞ்சால அம்மா பாஞ்சாலையாக இருந்தாலே அண்ணா பாஞ்சாலையாக மாட்டப்பட்டது செய்யும் பொழுது பாஞ்சால மன்னனாகப்பட்டவரோ அவர் முதல் முதலில் பிறந்தவர் என் அண்ணன்.
சரி. ஆ
என் அண்ணன் பெயரோ துஷ்டதூமன் அழைக்கலாம் அண்ணா.
சரிம்மா.
அப்படி துஷ்டதூமனாக இருந்தாலும் இரண்டாவதாக ஒரு வில்லம் ஓம் என்ற சொல்லும் இருந்து பிறந்தவர்.
இருந்தாலும் அடடடடடா, நான் சாமி படாது வந்துட்டு போடி.
மூன்றாவதாக இது பத்னி திரௌபத பாஞ்சாலி நான் பிறந்தேன் அண்ணா.
ஆ சரிம்மா.
அண்ணா அப்படி பிற அண்ணா யாருன்னு சொல்லட்டுமா?
அப்படி பிறந்திருந்தாலும் உங்களுக்கு திருமணம் ஆகி விட்டதா?
அம்மா அந்த வளைய தரில் வளைத்தே அர்ஜுனரை மாலையிட்டே என்னுடைய தோழி பெண்ணே அம்மா நடிப்பிருந்த நாயகனே அம்மா வளையாதரில் வளைத்தே. அண்ணா கோடி தவறாத குருகுலம் சரியான சந்திரகுல வம்சத்தில் பிறந்த நடுப்பிறந்த நாயகன் இருவருக்கு இளையோர் இருவருக்கும் மூத்தோர் அந்த நடுப்பிறந்த நாயகன் அர்ஜுன மன்னன் மாலையிட்டேன் அண்ணா.
அம்மம்மா. சரி. பிறந்த ஆ ஆ ஆ அப்படி மாலையிட்டு இருந்தாலும்
அப்படி மாலையிட்டு இருந்தாலும் என் கணவராகப்பட்டவர் சந்திக்க வேண்டும்.
ஆ ஆகட்டும்.
போலாமா? வாடி போலாம்.